நாட்டில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்திலிருந்து மக்களை காப்பாற்றும் "இருள் நீக்கும் வெளிச்சம்" விசேட சுவிசேஷ ஆராதனை. ஜிவிஎம் ஊழியத்தின் ஏழாவது வெளிப்படையான ஆராதனை கூட்டம் colombo தெமட்டகொட சகஸ்புர தொடர்மாடி குடியிருப்பு மண்டபத்தில் பிரதேச மக்களின் பங்களிப்பில் மிக பக்திபூர்வமாக நடைபெற்றது. அப்போஸ்தலர் விஸ்வா தலைமையில் நடைபெற்ற மேற்படி சுவிசேஷ ஆராதனையில் நாட்டில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்த சூழ்நிலையில் ஏற்பட்ட பேரிழப்பை தடுக்கவும், அதில் பாதிக்கப்பட்ட மக்களை இழப்பிலிருந்து மீண்டு வரவும் "இருள் நீக்கும் வெளிச்சம்" என்ற வாக்கிற்கிணங்க சர்வ வல்லமையும் பொருந்திய இயேசு கிறிஸ்துவுக்கு விசேட பிரார்த்தனையும் சுவிசேஷ ஆராதனைகளும் இடம்பெற்றிருந்தன. மேலும் இந்நிகழ்வில் விசேட செய்தி வழங்குபவராக சுவிசேஷகர் சசிகுமார் மற்றும் அப்போஸ்தலர் விஸ்வா ஆகியோர் சேவையாற்றியதுடன் pastor Michael, pastor Jerina, pastor Jeevaka மற்றும் பாஸ்டர் ஜீவன் ஆகியோரும் கலந்து கொண்டு பிரார்த்தனைகளை வழங்கியிருந்தனர். மேலும் இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் சுகம் பெற வருகை தந்திருந்ததோடு ஜிவிஎம் ஊழியத்தின் உறுப்பினர், இளையோர் அணியினர் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் இங்கு ஆசீர்வதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.